அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் கடன் தொல்லையை விட்டும் நாம் பாதுகாப்பு பெற, இன்னும் மலையளவு கடன் இருந்தாலும் அதை மிக விரைவில் நமக்கு தெரியாமலேயே நம்முடைய கடனை அடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிறிய திக்ரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்மினுடைய வாழ்வில் கடன் என்பது எல்லா மனிதர்களுக்கும் இருக்கும். எல்லா மனிதர்களும் யாராவது ஒரு இடத்தில் கடன் வாங்கக்கூடியவர்களாக தான் இருப்பார்கள். இன்னும் ஏதாவது ஒரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை எப்பொழுதாவது நம்மினுடைய வாழ்வில் ஏற்பட்டிருக்கும். இன்னும் சிலர்கள் நிறைய கடன்கள் வாங்கியிருக்கலாம். இன்னும் சிலர்கள் கம்மியாக குறைவாக கடன் வாங்கியிருக்கலாம். இருந்தாலும் நம்மினுடைய எந்த கடனாக இருந்தாலும், இன்னும் சிலர்கள் அடைக்க முடியாத அளவிற்கு நிறைய கடன், அந்த கடனினாலே அவர்களினுடைய குடும்பத்தில் பல பிரச்சனைகள், பல கஷ்டங்கள், இன்னும் பல அசிங்கங்கள், பல சிந்தனைகள், இது போன்ற ஒரு சந்தோஷமே இல்லாத ஒரு குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி என்பதே இல்லாமல் இந்த கடனினாலே ஒரு வாழ்க்கையே வெறுத்து போகக்கூடிய அளவிற்கு சிலருக்கு நிலைமை இருக்கும். ஆனால் அப்படி இருந்தாலும் எவ்வளவு நம்ம கடன் வாங்கியிருந்தாலும் இந்த ஒரு திக்கரை நாம் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் மூணு மூணு தடவை ஓதி வந்தோம் என்றால் அல்லாஹ் நம்மினுடைய கடனை நமக்கு தெரியாமலே அடைத்து விடுகிறான். நமக்கு தெரியாமலே அடைத்து விடுகிறான் அப்படின்னு சொன்னால் அதற்கான செல்வம் என்ற பரக்கத்தை நம்மினுடைய குடும்பத்தில், நம்மினுடைய வாழ்வில் அல்லாஹ் ஏற்படுத்தி விடுவான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திக்கர். இந்த ஒரு திக்கரை ஓதுங்கள். கண்டிப்பாக உங்களினுடைய கடனை அடைத்து உங்களை பழைய நிலைமைக்கு, பழைய நிலைமைக்குன்னு சொன்னால் மகிழ்ச்சியான வாழ்க்கை அல்லாஹ் உங்களுடைய குடும்பத்தில் ஏற்படுத்தி தருவான். அதுதான் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கலபத்தில் அதுவி வமின் பவாரியல் ஐயிமி வமின் ஃபித்னத்தில் மசீஹித் தஜ்ஜால். இதனுடைய பொருள், யா அல்லாஹ், கடன் மிகைப்பதை விட்டும், எதிரி மிகைப்பதை விட்டும், விதவை பெண் அழிவதை விட்டும், தஜ்ஜாலின் குழப்பத்தை விட்டும் நிச்சயமாக நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்ற இந்த ஒரு திக்கரை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் மூன்று மூன்று தடவை நீங்கள் ஓதி வாருங்கள். கண்டிப்பாக நாம் அனைவருடைய கடனையும் அல்லாஹ் அடைத்து நம்மினுடைய வாழ்வில் மகிழ்ச்சி என்ற ஒன்றை, மகிழ்ச்சி என்ற ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.